இன்று நாம் ஒரு மருத்துவமனைக்குள் செல்லும் பொழுது நம்மளுக்கு இயல்பாகவே ஒரு நம்பிக்கை உருவாகின்றது. மருத்துவர்கள் நம்மை காப்பாற்றுவார்கள், மருந்து நம் உடலுக்கு நன்மை விளைவிக்கும் என்று சொல்லி. ஆனால் அந்த நம்பிக்கை ஒரு நாளில் உருவானது அல்ல. இன்றைய நவீன மருத்துவத்தின் அடிப்படையில் மறைக்கப்பட்ட உயிர்களின் அழிவுகள் மற்றும் மறைக்கப்பட்ட வலிகள், பேசப்படாத வேதனைகள் என்று நாங்கள் நினைத்து கூடி பார்க்காத அளவிற்கு கொடுமைகள் அரங்கேறியிருக்கின்றது. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது மருத்துவ வரலாற்றில் நடந்த கொடூரமான தவறுகள். அந்த தவறுகள் இன்றைய மருத்துவ சட்டங்களாகவும் நோயாளர் உரிமைகளாகவும் மாறின என்பதை அமைதியாக ஆராயப் போகிறோம். பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் மருத்துவம் இருந்தும் ஆனால் அங்கு மருத்துவ நெறிமுறைகள் இல்லை. அப்போது தவறுகள் இழைக்கப்பட்டாலும் பொதுமக்களுக்கு அதை யாரும் கேட்கவும் இல்லை. இந்த நோயாளிகளுக்கு இதற்கான சம்பந்தம் இருக்கிறதா என்று கூடி வினாவுவதற்கு யாரும் இல்லை. ஏழைகள், அடிமைகள், சிறுபான்மை இனங்கள் மருத்துவ சோதனைக்காக பொருட்களாக மனித உயிர்கள் பயன்படுத்தப்பட்ட காலம் அது. அவர்களுடைய வலி குறிப்பேட்டில் எண்ணங்களாக மட்டுமே இன்று பதிவில் காணக்கூடியதாக இருக்கின்றது. மருத்துவ முன்னேற்றம் என்ற பேரில் பல கோடிக்கணக்கான உயிர்கள் அமைதியாக அழிந்து போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு அமெரிக்காவில் நடைபெற்ற சிபிசி ஆய்வு. இந்த ஆய்வானது மருத்துவ வரலாற்றில் மறைக்கப்பட்ட, மறக்க முடியாத ஒரு கொடூரமான கருப்பு கரை படிந்த நினைவாகும். அறுநூறு ஆப்பிரிக்க அமெரிக்க ஆண்கள், அவர்களுக்கு கூறப்பட்டது உங்களுக்கு இலவசமாக மருந்துகள் கிடைக்கும் என்று. ஆனால் உண்மையில் அங்கு என்ன நடந்தது தெரியுமா? அவர்களுக்கு சிபிலிஸ் என்ற ஒரு ஆபத்தான நோய் தெரிந்தது. சிகிச்சை திட்டமிட்டு மறுக்கப்பட்டது. மருந்து கண்டுபிடிக்கப்பட்ட பிறகும் அது கொடுக்கப்படவில்லை அவர்களுக்கு. காரணம் என்னவென்றால், நோய் மனிதனை எவ்வாறு கொல்லும், அந்த நோய் ஒரு மனிதனை கொல்வதற்கு எவ்வளவு காலம் எடுக்கும் என்ற தக தரவுகளை ஆய்வு செய்வதற்காக அறுநூறு பேருக்கு மருந்துகள் வழங்காமல் சதி செய்து திட்டமிட்டு மறுக்கப்பட்டது. இதன் விளைவாக என்ன நடந்ததென்றால் பல உயிர்கள் அழிந்தன. பல பெண்கள் நோய்வாய்ப்பட்டார்கள். பெண்களுக்கு பிறந்த குழந்தைகளும் பாதிக்கப்பட்டன. பிறவிலேயே நோயுடன் பிறந்தார்கள். இதன் பின்னே உலகம் ஒரு உண்மையை உணர்ந்தது. ஒரு நோயாளி ஒரு நோயாளியின் முழு அனுமதி, அதாவது அவரை ஆய்விற்கு உட்படுத்த வேண்டுமானால் ஒரு நோயாளிக்கு முழு அனுமதி ஆனது வழங்கப்பட வேண்டும், அவர் சம்மதிக்க வேண்டும் என்ற ஒரு அறிவுடனான சம்பந்தம் அவசியம் என்று பிற்காலத்தில் கொண்டு வரப்பட்டது. இரண்டாம் உலகப் போரில் நாசிப்படை முகாம்களில் மருத்துவர்கள் செய்தது மருத்துவம் அல்ல, மனிதர்களை குளிர்ந்த பனியில் உறைய வைத்தார்கள்.
அவர்களின் ஏற்பட்ட காயங்கள், கால்கள் அவற்றை குளிர்ந்த பனியின் மூடி அந்த கால்களையும் துண்டிக்கப்பட்ட கால்கள் மற்றும் அவர்களுடைய சிதைந்த உடல் பாகங்களை மிகவும் அதிகமான குளிரில் உறைய வைத்தார்கள். அது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு வேதனை அளிக்கக்கூடிய விஷயம் என்று சிந்தித்து பாருங்கள். விஷங்களை உடலில் செலுத்தினார்கள். மயக்க மருந்து இல்லாமல் அறுவை சிகிச்சை செய்தார்கள். அவர்கள் சொன்னதின் காரணம் என்னவென்றால் இது ஒரு அறிவியல். ஆனால் அது நிச்சயமாக அறிவியல் இல்லை. இது ஒரு மனித தன்மையற்ற கொடூர செயல். இந்த கொடூரத்தின் பின்னால் தான் நியூரெம்பெர்க் நெறிமுறை உருவானது. ஒரு மனிதனை சோதனைக்கு உட்படுத்தும் பொழுது, ஒரு ஆய்விற்கு மனிதனை உட்படுத்தும் பொழுது அந்த மனிதனுக்கு மனிதனுடைய முழு சம்மதமானது தேவையாக இருந்தது. மனித உயிர் உயர்வானது, மனித உயிருக்குரிய மதிப்பு உயர்ந்தது. மற்றும் சோதனைகள், புதிய மருந்து கண்டுபிடிப்புகள் அது டிரெக்டா மனிதனுக்கு அளிக்க கூடாது. இன்றைய மருத்துவத்தின் ஒழுக்கமாக இவை அனைத்தும் அன்று பதிவு செய்யப்பட்டது. இந்த சட்டங்களானது ஏற்கனவே இறந்த வேதனையில் திளைத்த மக்களின் இரத்தத்தினாலே எழுதப்பட்டதாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டு henrietta lacks ஒரு சாதாரண பெண். இவர் புற்றுநோய் சிகிச்சைக்காக மருத்துவமனை சென்றார். அவருக்கு தெரியாமலேயே, அவரிடம் அனுமதி பெறாமலே அவரின் உடலில் இருந்து செல்கள் எடுக்கப்பட்டன. அந்த செல்கள் ஹீலா செல்கள் என பெயரிடப்பட்டன. அந்த செல்களின் மூலம் போலியோ தடுப்பூசி, புற்றுநோய் ஆராய்ச்சி மற்றும் மரபணு ஆராய்ச்சி என்று ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டன. என்ன காரணம் என்றால் அவர் ஒரு புற்றுநோய் நோயாளியாக முதல் முதலில் அறியப்பட்டார். அவரின் உடலில் புற்றுநோய் இருந்து அதற்கு எதிராக அவர் உடல் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கியது. அந்த எதிர்ப்பு சக்தியினுடைய செல்களை இவர்கள் அந்த பெண்மணிக்கு தெரியாமலேயே அவரின் உடலில் இருந்து எடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இது சம்பந்தமான அவர்கள் குடும்பத்திற்கு எந்தவித நஷ்ட ஈடும் வழங்கப்படவில்லை. அவருடைய குடும்பத்திற்கு இது சம்பந்தமான எந்தவித தகவல்களும் கொடுக்கப்படவில்லை. அதற்கு பிறகுதான் உலகமே கேட்ட கேள்வி, ஒரு மனித உடலானது ஒரு மனிதனுக்கே சொந்தமானதா? இவ்வாறான தவறுகள் இல்லை எனில், இந்த மருத்துவத்தின் இவ்வாறான தவறுகள் நடக்கவில்லை என்றால் இப்பொழுதான நவீன நவி நவீன மருத்துவமானது சாத்தியமானதா? இந்த கொடூரமான தவறுகள் இல்லை என்றால் நோயாளி உரிமைகள், மருத்துவ ஒழுக்க குழுக்கள், நோயாளி சம்பந்த படிவம், மருத்துவ சோதனை சட்டங்கள் இவை அனைத்துமே உருவாகி இருக்காது. இன்றைய நவீன மருத்துவமானது வரலாற்றில் மறைக்கப்பட்ட பல உயிர்களின் மௌனத்தின் மேலேயே கட்டியமைக்கப்பட்டிருக்கின்றது. இது உண்மையா? கூறுங்கள்.
ஒவ்வொரு சட்டமும் ஒவ்வொரு உயிரின் விலையை சுமந்து வருகின்றது இன்று வரை. இன்று நாம் மருத்துவமனையில் ஒரு சத்திர சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் ஒரு காகிதத்தில் நாம் கையொப்பமிடுகின்றோம். அது ஒரு சாதாரண படிவம் அல்ல. அது கடந்த காலத்தின் வலி, மறைக்கப்பட்ட உயிர்களின் குரல், அது மனித தன்மையை நினைவூட்டும் சின்னங்கள். இந்த காயங்கள் எதுவும் நமது கண்ணில் படாது, ஆனால் அவை நம்மை காக்கின்றன. இதுதான் நாம் பார்க்க முடியாத காயங்கள், இன்றைய நவீன மருத்துவத்தின் உண்மை வரலாறு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், கேள்விகள் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இப்படி நல்ல விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே விகோ டீம், அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த வீடியோ எப்படி போடணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. I am good man. Bye.